பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஆபிரகாம் மெசொப்பொத்தாமியா நாட்டில் இருக்கும் பொழுது மகிமையின் தேவன் அவனுக்கு தரிசனமானார். சாபத்தின் நாடாயிருக்கிற விக்கிரகத்தினால் சூழப்பட்டிருக்கிற அந்த நாட்டிலிருந்து ஆபிரகாமை பிரித்தெடுத்து கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து உயர்த்தி அதற்கு பிறகு அவனை சந்திக்க மீண்டுமாய் ஆபிரகாமுடைய பெயரை மாற்றுகிறதை பார்க்கிறோம். ஆபிரகாமை பார்த்து பரலோகத்தின் தேவன் சொன்னார், இனி உன் பெயர் ஆபிராம் எனப்படாமல் நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடினால் உன் பெயர் ஆபிரகாம் என்னப்படும். பிரியமானவர்களே, ஆபிரகாம் ஆபிராமை ஆபிரகாமாக மாற்றினவர். சாராயை பார்த்து கர்த்தர் சொன்னார், இனி நீ சாராய் என்று அழைக்கப்படுவதில்லை, இனி சாராள் என்று அழைக்கப்படுவாய். ஆமென் என்று அவளை பார்த்து சொன்னார், இனி அநேக ஜாதிகளுக்கு தாயாவாய் என்று. பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற சாபங்களிலிருந்து கர்த்தர் வெளியே கொண்டு வந்து, விக்கிரக வழிபாடுகளிலிருந்து வெளியே கொண்டு வந்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நம்முடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறதை நிச்சயமாக இந்த நாட்கள் உணர்வீர்கள். மனிதர்களும் சத்துருக்களும் உலக மருத்துவர்களும் எழுதின அநேக விதிகளை மாற்றி எழுதி கர்த்தர் இனி உங்களுடைய லேபலை மாற்ற அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். விசுவாசித்திடுங்கள். இனி முதல் உங்களுடைய லேபல் கர்த்தர் நிச்சயமாய் மாற்றுவார். ஆண்டவராகிய தேவன் ஆபிரகாமுக்கு செய்ததை, ஆண்டவராகிய தேவன் சாராளுக்கு செய்ததை நிச்சயம் உங்கள் வாழ்க்கையிலும் செய்வார் என்று விசுவாசித்திடுங்கள். தொடர்ந்து முன்னேறி செல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவ கிருபை உங்களுடன் கூட இருப்பதாக. God bless you.